அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல்வேறு சம்பவங்கள், பல்வேறு செய்திகள், பல்வேறு தகவல்கள் இலங்கையில் நடைபெற்றிருக்கின்றது. எனவே சற்று முன்னர் கிடைத்த தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். மிகவும் சு மிகவும் முக்கியமான தகவல்கள். எனவே இந்த தகவல்களை நீங்கள் பார்க்கின்ற போது, எனவே இதை உங்களுடைய உறவினர், அயலவர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏனென்று சொன்னால் சில விஷயங்கள் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற விஷயங்கள். இவ்வாறான விஷயங்களிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்வதற்காகவும், மற்றது முன்கூட்டியே சில விடயங்கள் அறிவிப்பார்கள். அவ்வாறான விடயங்களிலிருந்து எங்களை இயலுமான வரையில் பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் சில விழிப்புணர்வு காணொலிகளை நாங்கள் இந்த செய்தியில் பதிவேற்றம் செய்கின்றோம். எனவே இது சம்பந்தமான விவரங்களை இயலுமான அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகிற லைக்காலான் எங்களுடைய காணொலி பலருக்கு ஷேராக வாய்ப்பு இருக்கின்றது. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மற்ற அருகில் இருக்கின்ற அந்த வெள்ளைக்கொண்டை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே இன்று மிக முக்கியமான செய்திகள் கிடைத்திருக்கின்றது. ஈழத்தமிழர்கள், அதாவது புதிய அரசியல் அமைப்பில் தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வை வலியுறுத்துமாறு தற்பொழுது இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு சென்ற தமிழ் தேசிய பேரவை என்று சொல்கின்ற ஒரு அமைப்பு, அதாவது இந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய அமைப்பில் பல அங்கத்துவங்களை பெறுகின்றார்கள் தமிழ் தேசிய கட் தமிழ் தேசிய முன்னணியினர். எனவே தமிழ் தேசிய முன்னணியினுடைய தலைவர் மற்றும் செயலாளர்கள் உட்பட்ட உட்பட மிக முக்கியமான தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு சென்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து, இது அதுவும் அந்த தமிழ்நாட்டினுடைய மு க ஸ்டாலினுடைய தலைமைச் செயலகத்தில் சந்தித்து பல்வேறு விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள். இந்த கலந்துரையாடலில் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு தற்பொழுது புதிய அரசாங்கத்தால் அனுராவினுடைய தலைமையின் தலைமையின் கீழ் அரசியல் அமைப்பு மாற்றியமைக்கப்பட போகின்றது. புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட போகின்றது. எனவே இந்த அரசியல் அமைப்பில் தமிழர்களுக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். சமஷ்டி அடிப்படையில் தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை மற்றும் இறையாண்மை ஆகியன நிலைநாட்டுவதற்கான அழுத்தங்களை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மத்திய அரசுக்கு கொடுத்து, மத்திய அரசினூடாக இலங்கை அரசாங்கத்துக்கு அந்த அந்த அழுத்தங்களை பிரயோகித்து இதற்கான ஒரு செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கு இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குமாறு இந்த தமிழ் தேசிய பேரவையினர் மு க ஸ்டாலின் அவரை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். எனவே மிக முக்கியமான இன்னும் பல சம்பவங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த காணொலியில் அவற்றினுடைய முழுமையான தொகுப்பை பார்க்க போகிறீர்கள்.
அடுத்து எரிவாயுக்கு தடுப்பு என்று சொல்லி அமைச்சர் விஜித கோரத் ஒரு அறிவித்தலை விட்டு விடுத்திருக்கின்றார். எனவே இந்த அறிவிப்பு எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது நாங்கள் சில காலம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அண்மைய அந்த பேரிடர் காரணமாக அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட போகின்றது என்று சொல்லி ஒரு கருத்து வந்திருக்கின்றது. இதே போல தற்பொழுது எரிவாயுக்கு தட்டுப்பாடு ஏற்பட போகிறது என்று சொல்லி ஒரு வதந்தியோ அல்லது நிலை உண்மையான கருத்தோ என்பது எமக்கு தற்பொழுது தெரியவில்லை. ஆனால் இவ்வாறான கருத்துக்கள் இப்பொழுது இந்த டிட்வா புயலின் பிறகு இலங்கையை இலங்கைக்கு இலங்கைக்கு எதிர்காலத்தில் ஏற்பட போகின்ற அந்த ஆபத்துக்கள் சம்பந்தமாக சில க முன்மொழிவுகள் தற்பொழுது பொதுமக்களால் முன்மொழியப்பட்டு வருகின்றது. இதே இதன் அடிப்படையில் தான் இந்த அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் என்று சொல்லி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த டிட்வா புயல் காரணமாக பெருமளவு விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது நீர் வடிந்தோடாமல் அந்த விவசாய நிலங்கள் அழுகி அந்த நெல் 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 நெல்லிலிருந்து ப வருகின்ற அந்த விளைபொருட்கள் தற்பொழுது அழிந்து போயிருக்கின்றது. எனவே இதன் காரணமாக பெருமளவு நிலங்கள் நெல் விவசாயம் அழிக்கப்பட்டதன் காரணமாக எதிர்காலத்தில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். இதே போலதான் எரிவாயுக்கும் தட்டுப்பாடு ஏற்படும் என்று சொல்லி இந்த மக்கள் கூறியதன் அடிப்படையில் தற்பொழுது வெளிவிவகார அமைச்சர் விஜித கோரத் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். அதாவது எரிவாயுக்கு தட்டுப்பாடு இல்லை என்று சொல்லி. பிறந்து எட்டு நாட்களை ஆகிய ஆண் சிசு ஒன்று யாழ்ப்பாணம் போதானா மருத்துவமனையில் இறந்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், பேரிடரை பாதிப்பு இந்த இயற்கை பேரிடர் காரணமாக இலங்கையை சீரமைக்க, அதாவது இலங்கையை மீள கட்டியெழுப்புவதற்காக அந்த பாதிப்புகளிலிருந்து சீர் செய்வதற்காக ஐநூறு மில்லியன் ரூபாக்கள் தேவைப்படுகிறது என்று சொல்லி அந்த மில்லியன் ரூபாக்கள் ஒதுக்கப்படுகிறது என்று சொல்லி இலங்கையினுடைய பிரதமர் ஆன கருணி அமரசூரிய அவர்கள் பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், தையிட்டி விகாரை சட்டவிரோதமான கட்டடம் என்று சொல்லி அறிவித்தல் பலகையை நாட்டுவதற்காக வலிவடக்கு பிரதேச சபை அந்த சபையில் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் அனைத்தும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். இதே போல வல்வெட்டுத்துறையில் தீக்காயங்களுக்கு இலக்கான ஒரு பதினைந்து வயது மாணவி இறந்திருக்கின்றார். எனவே இவருடைய அந்த இறப்புக்கு காரணம் மிகவும் அதிசயமான ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவே இந்த காரணங்களுக்காக இந்த மாணவிகள் இறப்பது ஏற்புடையதல்ல என்பது எனது கருத்தாக இருக்கின்றது. எனவே யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது பேசு பொருளாக இருக்கின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால் உள்ளக விளையாட்டரங்கு. எனவே இந்த உள்ளக விளையாட்டரங்குக்காக கடந்த மாதம் முற்பகுதியில் இலங்கையினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் ஏனைய சில அமைச்சர்களும் வந்து யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற கச்சேரியிலே, அதாவது யாழ்ப்பாணம் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னாக முன்பாக அமைந்திருக்கின்ற பழைய பூங்காவில் அடிக்கல் நாட்டு விழா அடிக்கல் நாட்டு விழாவும் வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே இதன் பின்னணியில் அந்த யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் இருக்கின்ற பல நூறாண்டுகள் கடந்த பழைய மரங்கள் அனைத்தையும் வெட்டி அகற்றி எமது அந்த இயற்கை வளங்களை அழித்து விட்டுத்தான் அங்கே ஒரு உள்ளக விளையாட்டரங்கை தற்பொழுது அவர்கள் அமைக்கப் போகிறார்கள் என்ற செய்தி பரவியதை அமைத்து பல்வேறு தரப்பினரால் இதற்கு எதிராக போர்க்கொடி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக தற்பொழுது அந்த நேற்றைய தினம் யாழ் மாநகர சபையினர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். என்னென்று சொன்னால், இந்த பழைய பூங்காவில் அந்த அமைக்கப்படுகின்ற அந்த உள்ளக விளையாட்டரங்கை யாழ்ப்பாணத்திலே அமைந்திருக்கின்ற சிங்கள மகாவித்தியாலயத்திலே அமைக்கும்படியும், எனவே அங்கே இருக்கின்ற இராணுவத்தினரை அகற்றிவிட்டு அந்த பாடசாலையில் இந்த விளையாட்டரங்கை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு யாழ்ப்பாணம் மாநகர சபையினர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். எனவே இதன் பின்னணியில் தற்பொழுது யாழில் உள்ள அந்த விளையாட்டு அரங்கை அமைப்பதற்காக காணி ஒன்றை நன்கொடையாக வழங்குவதற்காக ஒரு சமூக சேவகி ஆகிய ஒரு பொன் முன் வந்திருக்கின்றார். எனவே இந்த இவர் சம்பந்தமான இந்த இந்த இது சம்பந்தமான முழுமையான விவரத்தை பார்க்க போகின்றீர்கள். இந்த டிட்வா புயல் காரணமாக கடற்கரை ஓரங்களில் பல டன் கணக்கான குப்பைகள் சேர்க்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இது எதிர்காலத்தில் மீன்பிடிக்கு பல பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. பல டன் கணக்கான, அதாவது கடற்கரை ஓரங்களில் கடல் மைல் இருநூறு கடல் மைல் தூரத்திற்கு கடற்கரை ஓரங்களில் நூற்றி நாற்பத்தி மூன்று நூற்றி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு, அதாவது சுற்றளவு தூரத்திற்கு கடற்கரையிலிருந்து நடு அந்த கடற்கரையிலிருந்து கடலை நோக்கி இருநூறு இருநூறு கடல் மைல் தூரத்திற்கு பல்வேறு பட்ட அந்த குப்பைகள் கூளங்கள் அடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக தாவர கழிவுகள், விலங்கு கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக்குகள், கண்ணாடிகள், போத்தல்கள் என்று சொல்லி பல்வேறு வகையான கழிவுகள் அனைத்தும் கடலில் சேர்ந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு காரணம் மத்திய மலைநாட்டிலிருந்து பாய்ந்து வருகின்ற சிவனொளி பாதமலை மற்றும் நாக்கிள்ஸ் மலை தொடர்களிலிருந்து பாய்ந்து வருகின்ற அந்த ஆறுகளிலிருந்து பெருமளவு குப்பை கூளங்கள் கடலை சேர்ந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது சம்பந்தமாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அபிவிருத்தி அதிகார சபையினர் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இதை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான விவரத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். முதலில் பிரதான விஷயமாக ஈழத்தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை வலியுறுத்தி இருக்கின்றார்கள் தமிழ் பே தமிழ் தேசிய பேரவையினர். இந்த தமிழ் தேசிய பேரவையில் மு முக்கிய அங்கம் வகிக்கின்றவர்கள் தமிழ் மக்களுடைய பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இந்த கட்சியில் முக்கிய அங்கத்துவம் வகிக்கின்றார்கள். எனவே இவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்தியாவில் இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அவரது தலைமை காரியாலயத்தில் சந்தித்தார்கள். இவ்வாறு சந்தித்த போது பல்வேறு விடயங்கள் அவருடன் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற சில காலங்களில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களால் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு மாற்றி அமைத்து புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை அவர்கள் வரைய இருக்கின்றார்கள். இந்த புதிய அரசியல் அமைப்பில் தமிழர் மக்களுக்கான நிரந்தர தீர்வு ஒன்று இடம்பெற வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இருக்கின்றார்கள். தற்பொழுது இந்தியாவை தற்பொழுது இந்தியா டிட்வா புயல் காரணமாக இலங்கை அரசாங்கம் பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. எனவே இந்தியாவுடைய மத்திய அரசாங்கத்தாலும் மற்றும் தமிழ்நாட்டு அரசாங்கங்களாலும் பாரிய உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இது இலங்கை இந்தியாவின் மீது தங்கி இருப்பதை காட்டுகின்றது. எனவே இந்த தங்கியிருக்கின்ற இந்த சூழலில இலங்கையை இலங்கைக்கான பாரிய அழுத்தங்களை பிரயோகி பிரயோகித்து தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுத் தருவதற்கு இந்திய அரசாங்கத்தை வலியுறுத்துமாறு தமிழக முதலமைச்சரை முதலமைச்சரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோரிக்கைகள் சம்பந்தமாக நேற்று முன்தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மற்றும் தமிழ் தேசிய பேரவையினர் உட்பட பல்வேறு தலைவர்கள் இந்தியாவுக்கு சென்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் போ ஐங்கரநேசன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், அக்கட்சியின் உத்தியோகபூர்வ பேச்சாளர் சுகாஸ் கனகரத்னம், கொள்கை பரப்பு செயலாளர் நடராஜா காண்டீபன், தேசிய அமைப்பு அமைப்பாளர் த சுரேஷ் ஆகியோர் பங்கேற்றிருக்கின்றார்கள். இதைவிட தமிழ் தேசிய அந்த அந்த கட்சியினுடைய தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் பங்கேற்றிருக்கின்றார்கள். எனவே இந்த சந்திப்பின் போது தமிழ் தேசிய பேரவையால் இலங்கை அரசாங்கத்தின் மீது அழுத்தங்கள் பிரயோகித்து ஏக்கிய ராச்சியத்தினுடைய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படுவதை தடுத்து நிறுத்தவும், புதிய அரசாங்கம் உருவாக்க உள்ள புதிய அரசியல் அமைப்பில் தமிழ் தேசியத்தினுடைய தனித்துவம், இறையாண்மை, அடிப்படை சுயநிர்ணய உரிமைகள் அனுபவிக்கக்கூடிய சமஷ்டி முறை உருவாக்கப்படுவதை உறுதிப்படுத்துவதற்காக தமிழக தமிழக அரசு இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து, இந்திய அரசாங்கத்தினூடாக இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அதனை நிறைவேற்றுவதற்கான உங்களால் பங்களிப்பை செய்யுமாறு இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மற்றும் தமிழ் தேசிய பேரவை ஆகியோர் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் தற்பொழுது இலங்கை அரசாங்கம் பொருளாதார ரீதியாக நலிவடைந்திருக்கின்றது. எனவே இந்த பொருளாதார ரீதியான நலிவை இந்திய அரசாங்கம் பல்வேறு உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசாங்கங்களும் பல்வேறு உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. இலங்கைக்கு அருகில இந்தியா இருப்பதால இந்தியாவை நீங்கள் சரியான முறையில் கையாள்கின்ற போது இந்திய அரசாங்கம் சரியான முறையில் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை கொடுக்குமாக இருந்தால் தமிழர்களுடைய பிரச்சனை நிரந்தரமாக தீர்வு காணப்படும். தமிழர்கள் சுயாட்சி மற்றும் சுயநிர்ணய உரிமைகள் மற்றும் இறையாண்மை ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு சமஷ்டி முறையான தீர்வைத்தான் இந்த தமிழ் தேசிய முன்னணியினர் மற்றும் தமிழ் தேசிய பேரவையினர் மு க ஸ்டாலினுடனான சந்திப்பின் போது வலியுறுத்தி இருக்கின்றார்கள்.
டன் கணக்கில் குப்பைகள், இது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. கடற்கரை கடற்தொழிலுக்கு பாரிய அச்சுறுத்தல் என்று சொல்லி கடல்சார் மற்றும் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. எனவே கடந்த டிட்வா புயல் காரணமாக மத்திய மலைநாட்டிலிருந்து பாய்ந்து வருகின்ற நாக்கிள்ஸ் மலைத்தொடர் மற்றும் சிவனொளிபாத மலையிலிருந்து பாய்ந்து வருகின்ற அந்த ஆறுகள் இலங்கையினுடைய கடற்கரையை கடற்கரை ஓரங்களை மற்றும் வெள்ளத்தால் கழுவப்பட்டிருக்கின்ற பல்வேறு வடபகுதிகள் மற்றும் மத்திய மலைநாட்டினுடைய பல்வேறு பிரதேசங்கள் இந்த கடல் கரையோரங்களில் பாரிய படிவுகள் காணப்படுவதாகவும், எனவே இவற்றினுடைய அந்த அந்த கடல்சார் படுக்கைகளில் பாரிய குப்பைகள் கலந்திருப்பதால் எதிர்காலத்தில் கடற்தொழிலுக்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டு வருவதாக இந்த கடல்சார் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்திருக்கின்றது. மேலும் டன் கணக்கிலான தாவர கழிவுகள் மற்றும் குப்பைகள் கலந்திருப்பதால் கடற்கரை ஓரங்கள் மாசுபட போவதாகவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். முன்னைய வெள்ளப்பெருக்கு காலப்பகுதியில் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் கழிவுகளை ஆற்றுப்படுக்கையில் காணப்பட்டதாகவும், தற்போதைய இந்த டிட்வா புயல் காரணமாக பல்வேறு தாவர கழிவுகள் மற்றும் விலங்கு கழிவுகள், கண்ணாடி பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் அவ்வாறான பல்வேறு பொருட்கள் கடலில் படிந்திருப்பதால் எதிர்காலத்தில் கடல் கரையோரங்கள் பாதிக்கப்படுகின்ற அபாய நிலை ஏற்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய கடல்சார் மற்றும் சுற்றாடல் அதிகார சபையினர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். எனவே இவற்றை இவற்றை இவற்றால இவற்றால அதிகளவு பாதிக்கப்பட்ட இடங்கள் எவை என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், யாழ்ப்பாணம், புத்தளம், கற்பிட்டி, மன்னார், நெடுந்தீவு மற்றும் கிழக்கு மாகாணம் ஆகிய பகுதிகளில் கடற்கரை ஓரங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக நாக்கிள்ஸ் மற்றும் சிவனொளிபாத மலை போன்ற மத்திய மலைநாட்டினுடைய வனப்பகுதிகளிலிருந்து அடித்து வரப்படுகின்ற தாவர விலங்கு பொருட்கள் அனைத்தும் இந்த கடலில் சேர்ந்திருப்பதாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். எனவே இது நூற்றி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டருக்கு பரந்திருப்பதாக கூறி கூறியிருக்கின்றார்கள். எனவே ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பது மனித நேரங்கள் இந்த பொருட்களை அகற்றுவதற்கு கடற்கரை ஓரங்களில் படிந்திருக்கின்ற இந்த குப்பை கூளங்களை, டன்கணக்கில் சேர்ந்திருக்கின்ற இந்த குப்பை கூளங்களை அகற்றுவதற்கு ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பது மனித நேரங்கள் நேரங்கள் தேவைப்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இதற்காக பதிமூன்று பிராந்திய அலுவலகங்கள், அதாவது கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையினுடைய பதிமூன்று பிராந்திய அலுவலகங்களினுடைய ஒத்துழைப்புடன் பல கூலி தொழிலாளர்களை பெற்று, எனவே அவர்களுடைய அந்த ஆதரவுடன் இணைந்து இந்த கழிவுகளை அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளதாக கடல்சார் சுற்றாடல் பாதுகாப்பு அதிகார சபையினர் அறிவித்திருக்கின்றார்கள். எரிவாயு தட்டுப்பாடு இல்லை என்று சொல்லி அமைச்சர் விஜித கோரத் கூறியிருக்கின்றார். தற்பொழுது நாட்டினுடைய வெள்ளப்பெருக்கு மற்றும் இயற்கை பேரிடர் காரணமாக மத்திய மலைநாட்டினுடைய மண் சரிவுகள் போன்ற பல்வேறு காரணங்களால் இந்த இயற்கை எரிவாயுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக வதந்திகள் பரவியதன் எதிரொலியாக வெளிவிவகார அமைச்சர் விஜித கோரத் இந்த அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். எனவே எந்த சூழலிலும் எரிவாயுக்கு தட்டுப்பாடு இல்லை, அது தாராளமாக இலங்கையில் இருப்பதாக அவர் அறிவித்திருக்கின்றார்.
பிறந்து எட்டே நாட்களான ஆண் சிசு ஒன்று யாழ் போதானா மருத்துவமனையில் இறந்திருக்கின்றது. எனவே இந்த குழந்தைக்கு மல மல அடைப்பு மற்றும் இரத்த கசிவு காரணமாக மன்னார் மருத்துவமனையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. கடந்த பத்தாம் தேதி மன்னார் மருத்துவமனையில் பிறந்த இந்த குழந்தை இந்த குழந்தை ஆண் குழந்தையாக காணப்படுகின்றது. எனவே கடந்த பத்தாம் தேதி மன்னார் மாவட்டத்தில் மன்னார் மருத்துவமனையில் பிறந்த இந்த இந்த எட்டு நாட்களான ஆண் குழந்தை மல அடைப்பு மற்றும் இரத்த கசிவு காரணமாக மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இந்த குழந்தை பதினெட்டாம் தேதி நேற்றைய தினம் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கின்றது. இயற்கை பேரிடர் சம்பந்தமாக அவற்றை சீர் செய்வதற்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக இலங்கையினுடைய பிரதமர் கருணி அமரசூரிய அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இந்த செய்தி பார்க்கப்படுகின்றது. பல்வேறு பா பல்வேறு பாதிப்புகளை அடைந்துள்ள இலங்கை தற்பொழுது தற்பொழுது இந்த பாதிப்பிலிருந்து மீள்கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. எனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் அவர்களுக்கான உதவி உதவி பணங்கள் மற்றும் மீள்கட்டுமான பணிகள், வீதிகள் சீர்படுத்தல் மற்றும் பாலங்கள் சீர்படுத்தல், கட்டுமான பணிகளுக்காக பல்வேறு உதவிகளை வழங்கி கொண்டு வருகின்றது. தற்பொழுது இந்த மலைநாட்டில் பேரிடர் காரணமாக மண் சரிவுகளில் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட மக்களுக்கு புதிதாக காணிகள் கொள்வனவு செய்து அவர்களுக்கான வீட்டு திட்டங்களை வழங்குவதற்காகவும் இந்த அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டு வருகின்றது. எனவே எனவே இவற்றை அனைத்தும் தொகுத்து பார்த்து ஐநூறு மில்லியன் ரூபாய் இந்த மீள்கட்டுமான பணிகளுக்கு தேவைப்படுகிறது என்று சொல்லியும் அதற்கான ஒதுக்கீடுகளை தற்போதைய அரசாங்கம் ஒதுக்கியுள்ளதாகவும் இலங்கையினுடைய பிரதமர் கருணி அமரசூரிய நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் இந்த இயற்கை பேரிடர் சம்பந்தமான விவாதங்களின் போது கலந்து கொண்டு கருத்துரை வழங்குகின்ற போது இந்த ஐநூறு மில்லியன் இலங்கை அரசாங்கம் ஒதுக்கியிருப்பதாக கூறியிருக்கின்றார். பல மாதங்களாக இலங்கையே இலங்கையிலே ஒரு பேசு பொருளாக இருந்து வருகின்ற ஒரு விடயம் தையிட்டி சட்டவிரோதமான விகாரை. எனவே இந்த தையிட்டி சட்டவிரோதமான விகாரை என்று சொல்லி அறிவித்தல் பலகை ஒன்றை நாட்டுவதற்கு வலிவடக்கு பிரதேச சபை தீர்மானித்திருக்கின்றது. எனவே இந்த விடயம் பல்வேறு மக்களால் சரியான முறையில் மேற்கொள்ளப்படுவதாக பார்க்கப்படுகின்றது. இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த தமிழ் மக்களுக்கு சொந்தமான பல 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 தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளில் அத அடாத்தாக இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த காணிகளை விலைக்கு வாங்கியோ அல்லது அவர்களுடைய அனுமதியோ பெறாமல் இந்த காணிகளில் சட்டத்துக்கு முரணாக இலங்கை இராணுவத்தினரால் இந்த திஸ்ஸ விகாரை என்று சொல்லி தையிட்டி பகுதியில் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விகாரைக்கு முன்னால ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் பொதுமக்கள் தங்களுடைய காணிகளை திருப்பி தங்களுக்கு வழங்குமாறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதும், போலீசார் தங்களுடைய பல பிரயோகத்தை பிரயோகித்து அந்த மக்களை அங்கிருந்து அகற்றுவதும் தொடர்கதையாக இருந்து வருகின்றது. இலங்கை அரசாங்கத்தையே அரசாங்கத்துடைய அனைத்து தரப்பினருக்கும் இந்த விடயங்கள் தெரிந்து வருகின்ற நிலையில சில தினங்களுக்கு முன்னர் தையிட்டி விகாரையினுடைய அதிகாரிக்கு சில அதிகாரங்களை இலங்கையினுடைய ஆளுங்கட்சியும் மற்றும் எதிர்கட்சியும் சேர்ந்து வழங்கியிருக்கின்றது. நேற்று முன்தினம் வலிவடக்கு பிரதேச சபையினர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இந்த தையிட்டி விகாரை சட்டவிரோதமானது சட்டவிரோதமானது என்று சொல்லி ஒரு அறிவித்தல் பலகையை அங்கு நாட்டுவதற்கான அந்த தீர்மானத்தை வலிவடக்கு பிரதேச சபையில் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். தீக்காயங்களுக்குள்ளான ஒரு பதினைந்து வயது மாணவி இறந்திருக்கின்றார். எனவே வல்வெட்டுத்துறையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. வல்வெட்டுத்துறையில் ஒரு பதினைந்து வயது மாணவி பார்த்தீவன் கவிஷனா என்கின்ற பதினைந்து வயது மாணவியை உயிரிழந்தவர் ஆவார். எனவே குறித்த மாணவியின் தாயார் அந்த மாணவியினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவரை படிப்பிப்பதற்காக ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே அந்த மாணவி ஓய்வாக இருக்கின்ற போது அல்லது அந்த மாணவி பொழுதுபோக்கான வேலைகளில் ஈடுபடுகின்ற போது படிக்குமாறு அந்த தாயார் அந்த மாணவிக்கு வலியுறுத்தியிருக்கின்றார். எனவே இதன் காரணமாக மனமுடைந்ததாக கூறப்படுகின்றது. எனவே ஒரு மாணவியினுடைய கல்வி வளர்ச்சியில ஒரு தாய்க்கு பாரிய பங்களிப்பு இருக்கின்றது. படிக்கச் சொல்வது அந்த மாணவியினுடைய மனநிலையை பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. எனவே இதன் காரணமாக குப்பையை கொளுத்துவது போல பாசாங்கு செய்து அந்த மாணவி தனக்குத்தானே பெட்ரோலை ஊற்றி எரிந்திருக்கின்றார். இதன் போது அயலவர் பார் அயலவர்கள் விரைந்து சென்று அந்த மாணவியை காப்பாற்றுகின்ற போது தன்னை தாயார் படிக்கும்படி கூறப்பட்டதாகவும், எனவே தனக்கு மனவிரக்தி காரணமாக இந்த இந்த முடிவை எடுத்ததாகவும் அந்த மாணவி கூறியிருக்கின்றார். எனவே இந்த மாணவியை உடனடியாக வல்வெட்டுத்துறை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அங்கு சிகிச்சை பலனளி பலனளிக்காமல் நேற்று முன்தினம் அந்த மாணவி யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனையில் உயிரை இழந்திருக்கின்றார். எனவே இந்த மாணவர்கள் சற்று சிந்தித்து செயற்பட வேண்டும். பெற்றோர்கள் இந்த மாணவர்களுக்கு படிக்கச் சொல்லி சொல்வது அவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, எனவே இந்த விடயங்களில் மாணவர்கள் சரியும் பெற்றோர்கள் சரியும் தீர்க்கமான சில முடிவுகளை எடுக்க வேண்டும். எனவே எந்த நிலையில மாணவி இருக்கின்றார், மாணவி கூட சில அதாவது பதினைந்து வயது மாணவி சற்று சிந்தித்திருக்கிறார். தன்னைத்தானே அழிக்கின்ற அளவுக்கு இந்த பெற்றோர்களுடைய அந்த படிப்பு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்று சொல்லி இப்பொழுது தற்பொழுது பலரும் கருத்துக்களை கூறி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. யாழில் உள்ளக விளையாட்டரங்கு சம்பந்தமாக தற்பொழுது ஒரு பேசு பொருளாக காணப்பட்டு வருகிறது. எனவே உள்ளக விளையாட்டரங்கு ஒன்றை அமைப்பதற்காக கடந்த சில கடந்த மாதம் முற்பகுதியில் இலங்கையினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் அனைத்து அனைவரும் இணைந்து ஒரு நடுகல் ஒன்று நட்டு அந்த விளையாட்டரங்கை திறப்பதற்கான ஆரம்ப நிகழ்வுகள் மேற்கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த பழைய பூங்காவில் இந்த விளையாட்டரங்கை திறக்கவிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பழைய பூங்காவில் பல நூறாண்டுகள் கடந்த மரங்கள் வெட்டி அகற்றப்பட்டு இயற்கை வளங்கள் அனைத்தையும் அழித்து அதன் பின்னர் தான் அங்கொரு உள்ளக விளையாட்டரங்கை அமைக்கப் போகின்றார்கள். எனவே இது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லி பலர் கருத்து தெரிவித்ததன் பின்னணியில் இந்த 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 உள்ளக விளையாட்டரங்குக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு எனவே உரியவர்களுக்கு கூட பதில் அளிக்குமாறு நீதிமன்றத்தால் பணிப்புரை விடுக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில் தற்பொழுது நேற்று முன்தினம் யாழ் மாநகர சபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தீர்மானத்தின் போது பழைய பூங்காவில் அமைக்கப்பட போகிற அந்த உள்ளக விளையாட்டரங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சிங்கள பாடசாலை ஒன்றில் தற்பொழுது நிலை கொண்டிருக்கின்ற இராணுவத்தினரை அகற்றிவிட்டு அந்த பாடசாலையில் சிங்கள மகாவித்தியாலயத்தில் அந்த உள்ளக விளையாட்டு அரங்கை அமைக்கலாம் என்று சொல்லி யாழ் மாநகர சபையினர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக தற்பொழுது யாழ்ப்பாணத்தினுடைய உள்ளக விளையாட்டரங்கை அமைப்பதற்காக காணி ஒன்றை வழங்குவதற்காக ஒரு சமூக சேவகி முன்வந்திருக்கின்றார். இந்த சமூக சேவகி யார் என்று பார்க்கின்ற போது சமூக நலத்துறை முன்னாள் அமைச்சர் கந்தையா வைத்தியநாதனின் பேத்தியான கௌரி பொன்னையா என்கின்ற அந்த ஒரு பெண்ணே இப்பொழுது இந்த விளையாட்டரங்கை அமைப்பதற்கான காணியை வழங்குவதற்காக ஒரு நன்கொடையாக இந்த காணியை வழங்குவதற்காக முன்வந்திருக்கின்றார். எனவே இவர் இவர் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் நேற்று முன்தினம் இந்த இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இந்த கருத்தை இந்த கௌரி பொன்னையா என்பவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் தெரிவிக்கின்ற போது இயற்கையை அழித்து இயற்கை அதாவது ப பழைய பூங்காவில் இயற்கையை அழித்து அங்கு ஒரு விளையாட்டரங்கை அமைப்பதற்கு மறுப்பு தெரிவித்ததன் பின்னணியில் தான் இந்த காணியை தருவதற்கு முன்வந்திருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். எனவே இயற்கையை அழிக்காது, புராதன மரங்களை அழிக்காது உள்ளக விளையாட்டு அரங்கை சகலரும் பயன்படுத்த வேண்டும். இதற்காக எனது பரம்பரைக்குரிய கோப்பாயில் உள்ள நிலங்களில் ஒன்றை தான் நன்கொடையாக வழங்கப் போவதாகவும் இதற்கு பிரதேச சபையினர் ஒத்துழைப்பு வழங்கி இலங்கை அரசாங்கங்களும் இலங்கை அரசாங்கமும் ஒத்துழைப்பு வழங்குமா வழங்குகின்ற இந்த சூழ்நிலை இருக்குமாக இருந்தால் தான் இந்த காணியை நன்கொடையாக இந்த உள்ளக விளையாட்டரங்கை அமைப்பதற்கு வழங்கப் போவதாக கூறியிருக்கின்றார். எனவே கோப்பாய் பகுதியில் பெருமளவு இளைஞர்கள் யுவதிகள் இருக்கின்றார்கள் என்று சொல்லியும், எனவே இவர்களுடைய எதிர்காலத்தில் இவர்களுடைய அந்த பொழுதுபோக்கு மற்றும் இவர்களுடைய அந்த விளையாட்டு திறமைகளை முற்கொண்டு வருவதற்கு இது ஒரு நல்ல உந்து சக்தியாக இருக்கும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்து கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.